kottukkaali திரைப்படத்தை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். kottukkaali வருகிற இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் ஆக போது. நேற்றே பத்திரிகையாளர்களுக்கு சிறப்பு காட்சி ஒன்று போட்டுட்டாங்க. இந்த படத்து மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்கான காரணம் என்னன்னா, soori அண்ணா பெண் ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க. soori வந்து சமீப காலமாக ஹீரோவாக அவருக்கு தனக்கான ஒரு தனி முத்திரையை வச்சு வர, அண்ணா பெண் சொல்லவே தலை மலையாள சினிமாவில் மிக கவனிக்கக்கூடிய ஒரு நடிகையாக வளம் வந்துகிட்டு இருக்காங்க, வளர்ந்துகிட்டு இருக்காங்க. குறிப்பாக மற்ற ஆர்டிஸ்ட்லாம் மேபி தெரிஞ்ச முகங்களா தெரியல. இதையெல்லாம் தாண்டி இந்த படத்தை சிவகார்த்திகேயன் தயாரித்துள்ளார். இதெல்லாம் மீறி இந்த படத்திற்கு kottukkaali இந்த ரிலீஸுக்கு முன்னே படம் எப்போ தயாராகிடுச்சு. இந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து கூழாங்கல் வினோத்ராஜ். இந்த படம் அவ்வளோ ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு போயிட்டு திரையிடப்பட்டு அவார்டுகள்லாம் வாங்கியிருக்கிறது. குறிப்பாக இந்த படத்தின் மீது எதிர்பார்ப்பு எப்போ அதிகமாச்சு அப்படின்னா, இந்த படத்திற்கு சமீபத்தில் ஒரு ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடந்தது. அந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட அத்தனை பேரும் அப்படி புகழாரம் சூட்டி விட்டார். குறிப்பாக மிஸ்கின்லாம் பார்த்தீங்கன்னா, நான் நியூடா நின்று இந்த படத்துக்காக ஒரு ப்ரொமோஷனே பண்ணுவேன்னாரு. அவரே சொல்லிட்டு அப்புறம் நானால் நியூடா நின்னா யார் படமாக்க வருவாங்க அப்படின்னாரு. சரி, எப்ப எவ்வளோ பேர் படமாக்க வருவார்கள் இருந்தா அப்புறம் பார்த்துக்கோ. அப்புறம் பாலாசக்திவேல் சொன்னார், இந்த டைரக்டரை நான் வந்து ஒரு சத்யஜித் ரே மாதிரி பார்க்குறேன் அப்படின்னாரு. Okay, right. இன்னும் நிறைய பேர் பயங்கரமா பாராட்டி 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 அப்புறம் உணவு சிவகார்த்திகேயன் அந்த விழாவில் பேசின ஒரு விஷயங்கள்லாம் வந்து பேசுபொருளாக மாறிச்சு. ஓகே, அது அதுக்குள்ளே போகணும். இப்போ kottukkaali படத்தினுடைய விமர்சனத்துக்குள்ள போவோம். kottukkaali எந்த மாதிரியான ஒரு கதை, அந்த ட்ரெய்லர்லேயே அது தெரிஞ்சு போச்சு. ஒரு இளம் பெண்ணிற்கு பேய் பிடித்திருக்கிறது. அந்த பேய் ஓட்டுவதற்காக அவளை திருமணம் செய்து கொள்ள போகிற முறை பையனும் அவங்க அப்பா அம்மாவும் சில உறவினர்களும் அந்த பூஜாரியை நோக்கி பயணப்படுகிறார்கள். ஒரு ஷேர் ஆட்டோ ரெண்டு பைக்ல போறாங்க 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 போய்கிட்டே இருக்காங்க. இந்த பெண்ணுக்கு நிஜமாவே பேய் பிடிச்சிருக்கா, இல்ல பேய் பிடிச்ச மாதிரி நடிக்குதா, இல்ல இது என்ன காரணத்துக்காக பேய் பிடிச்சிருக்குன்னு பேய் ஓட்ட போறாங்க அப்படின்னு போயிருக்கும்போது பாதி படத்தில் அதுக்கான விஷயத்தை நேரடியா கன்வே பண்ணாலும் நமக்கு வந்து சொல்லிடுறாங்க வந்து. இதெல்லாம் மீறி இது ஒரு award film, award film, award ஃபிலிம்னு தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டா தான் இந்த படத்தினுடைய இயக்குனர் கூட சொல்லியிருந்தார் வந்து, எங்க ரிலீஸுக்கு முன்னாடி இவ்வளோ ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு அனுப்புறீங்க அப்படின்னு பொழுது, இல்லை ரிலீஸுக்கு அப்புறம் இதனுடைய இதுக்கு வந்து இவ்வளோ ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு அனுப்புறதை விட ரிலீஸ்க்கு முன்னாடி அனுப்பிச்சா அந்த படத்து மீது ஒரு பெரிய ஹைப் உண்டாகும், ஒரு நல்ல ஓப்பனிங் கிடைக்கும், படத்திற்கு நிறைய பேர் பார்க்க வருவார்கள், ஒரு அது ஒரு விளம்பரமா மாறும் சொல்லியிருந்தார். சரி, இந்த படத்து மேல எவ்வளவு பெரிய நம்பிக்கை இருக்கு, இவர் சொன்னதெல்லாம் உண்மையா? இதை தாண்டி இந்த படத்துடைய ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் அவ்வளோ செலிபிரிட்டிகளை வந்து காலில் விழுவேன், கையில விழுவேன், காலை முத்தமிடுவேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. என்ன அப்படி இருக்கு? எனக்கே ரொம்ப எனக்கு அந்த படத்தை எப்படியாவது பார்த்தாகணும்னு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் தாமதமாக அந்த படம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் தாமதத்துக்கும் பொறுத்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா அந்த படம் அவ்வளோ முக்கியமான படம்னு. படம் என்னன்னு நம்ம போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து இங்க ஒரு சின்ன தெளிவு ஒன்று சொல்லிடணும். அவார்டு ஃபிலிம், விருதுகளுக்கான படம், ஒரு டாக்குமெண்ட்ரி தனமான ஒரு படம், அல்லது வந்து ஒரு ஒரு குறும்படம் மாதிரியான ஒரு படம், அப்புறம் வந்து கமர்ஷியல் படம், இப்படி வகைகள் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த படம் ஒரு அவார்டு ஃபிலிம் சொல்லியாச்சு. அவார்டு ஃபிலிம் சொல்லி இத்தனை அவார்டுகள் பெற்று வந்தாச்சு. இந்த படத்தை இருபத்தி மூணாம் தேதி தியேட்டர்ல ஜனங்களுக்காக ரிலீஸ் பண்ண போறாங்க. அப்போ அது ஒரு கமர்ஷியல் கேட்டகரிக்குள்ள வந்துருச்சு. ஓகே, இது எப்படி எடுத்திருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு முன்னாடி ஒரு படம் நீங்க அவார்டா எடுங்க, அல்லது வித்தியாசமா எடுங்க. இப்போ கூழாங்கல் டைரக்டர் கூழாங்கல்னு ஒரு வித்தியாசமான முயற்சி தான்.
அதை தாண்டி ஒரு தியேட்டருக்குள் வரும் பொழுது அவன் ஒரு நூத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுத்து அந்த படத்தை பார்க்க வருகிறான் என்றால் ஏதாவது வகையில் அந்த படம் அவனை இன்ஸ்பயர் ஆக்கணும். ஏதாவது ஒரு இடத்துல சூப்பர் யார் பின்னிட்டாயா, நீங்க என்ன வேணாலும் ராவா கூட எடுங்க, அதுல ஒரு ஒரு விஷயத்தை நீங்க அவனுக்கு பிடித்தமான ஒரு விஷயத்தை சொல்லிதாங்க ஆகணும். உங்களுக்கு உங்களுக்கு பிடித்தமான விஷயம் கிடையாது. உங்களுக்கு பிடித்தமான விஷயம்னா நீங்களே எடுத்து நீங்களே உங்க மானிட்டர்லயோ லேப்டாப்லயோ போட்டு போட்டு பார்த்துக்கலாம். சார், இரண்டாம் உலக போர் முடிஞ்சு இத்தாலியில் பெரிய வேலையில்லா திண்டாட்டம், பொருளாதார வீழ்ச்சி. அந்த நேரம் ஒரு இயக்குனர் ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்துடைய கதை என்னன்னா, ஒரு ஹீரோ, அந்த ஹீரோவுக்கு ஒரு பையன், மனைவி, வேலையில்லா திண்டாட்டம் இத்தாலியில ரோம்ல போயிட்டு வேலை கேட்கிறாங்க. டோக்கன் முதல்ல வரவங்களுக்கு டோக்கன் யாருக்கு கிடைக்குதோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும். இந்த ஹீரோவுக்கு டோக்கன் கிடைக்குது. இவனுக்கு என்ன வேலை கிடைக்குதுன்னா, அங்க உள்ள ஒரு சினிமா டிஸ்ட்ரிபியூட்டர், அமெரிக்க படங்களை திரையிடக்கூடிய ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் போஸ்டர் ஒட்டுறதுக்கான வேலை இவர் கொடுத்து, பசை காய்ச்சி பசையை தடவி போஸ்டர்ல ரோம் நகரில் உள்ள முக்கியமான வீதிகளில் போஸ்டர் ஒட்டணும். அப்ப அவர் கேட்கிற கேள்வி என்னன்னா, அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து வேலை கொடுக்கிறவரு, உங்ககிட்ட சைக்கிள் இருக்கான்றாரு. சைக்கிள் இல்லைன்னு வாயை திறக்கும் போது வேலை இல்லாம போயிடுமான்றதுக்காக சைக்கிள் இருக்குன்னு ஒண்ணு அவர் வேலை கொடுத்துட்டாரு. ஆனா நிஜமா அந்த ஹீரோ கிட்ட சைக்கிள் இல்லை. மனைவி கிட்ட சின்ன பையன் கிட்ட வந்து சொல்றாரு, புலம்புறாரு. மனைவி என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட இருக்கிற அந்த துணி அப்புறம் பாத்திரம் இதெல்லாம் வித்து ஒரு சைக்கிள் ஒன்று வாங்குறாங்க. வாங்கினோட அந்த சைக்கிள் ரொம்ப தொட்டு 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 பார்த்து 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 இது பண்ணி அந்த சைக்கிள்ல தான் வந்து போய் போஸ்டர் ஓட்டுறாரு, இதெல்லாம் பண்றாரு. பையன் வந்து ஒரு சிறுவன், அவன் வந்து ஒரு பெட்ரோல் பங்க்ல வேலை பார்க்குறான். ஒரு குழந்தை தொழிலாளி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இடையில அப்பா போஸ்டர் ஓட்டும் போது கூடவே வரான். ஒரு தடவை போஸ்டர் ஓட்டுற உற்சாகத்தில், அந்த வேலையில இருக்கிற உற்சாகத்தில் அந்த சைக்கிளை பூட்ட மறந்துடுறான். அதை ஒருத்தன் லவட்டிக்கிட்டு போயிடுறான். அவனை பின்னாடி துரத்தி மாறான், இது பண்றான், சேசிங் பண்றான். ஒரு கட்டத்துல கிடைக்கவே இல்லை சைக்கிள். அப்பாவும் பையனும் சேர்ந்து சைக்கிளை தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க. எந்த சைக்கிள் பார்த்தாலும் நம்ம சைக்கிளா இருக்குன்னு. ஏன்னா சைக்கிள் இருந்தா தான் பழப்பு. ஒரு கட்டத்தில் என்ன எடுத்து அந்த அப்பாவிற்கு இது இவனை போல ஒருத்தன் வந்து சைக்கிளை பூட்டாம ஒரு இடத்துல நிறுத்தி வச்சிருக்கிறான், இதை திருடணும்னு முடிவு பண்ணியாச்சு. அதனால பையனை என்ன பண்றான் சார், நீ பஸ்ல ஏறி வீட்டுக்கு போன்றான். இந்த பையனுக்கு தெரியாது, அப்போ திருடன் தெரியக்கூடாது இல்லையா? பஸ்ல ஏறி நீ வீட்டுக்கு போன்றான். சரி, நம்ம கிளம்பிடுறான். இவன் போய் என்ன பண்றான், அந்த பூட்டாத இருக்கிற சைக்கிளை போய் திருடும் பொழுது மாட்டிக்கிறான். திருடன் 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 கத்துறான். சுத்தி மக்கள் சேர்ந்துடுறாங்க, அடிக்கிறாங்க. அவன் கொந்தளிக்கிறான், நான் திருடன் இல்லை, நான் திருடன் இல்லை, நான் யோகி, நான் வந்து உழைச்சி சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன், என் சைக்கிள் ஒன்று இருந்தது காணாமல் போச்சு, இதில் மேலே ஆசைப்பட்டேன், நான் வந்து ஒரு தொழில்முறை திருடன் கிடையவே கிடையாது அப்படின்பொழுது பையனுக்கு வந்து பஸ்ஸு தவற விட்டுறான். பஸ்ஸு கிடைக்கல, ஒரே கூட்டமா இருக்குது. விலைக்கு வந்து பார்த்தா அவங்க அப்பா உட்காந்துக்கிட்டு இருக்காரு, கூ சுத்தி கூட்டம், திருடன் திருடன் சொல்லிட்டு இருக்காங்க. இவன் போய் கதறான், எங்க அப்பா திருடர் கிடையாது, எங்க அப்பா இது கிடையாது, நாங்க சைக்கிளை தொலைச்சிட்டோம், நாங்க நல்ல ஒண்ணு. அந்த சைக்கிளுடைய உரிமையாளர் என்ன பண்றான், மனசு இறக்கப்பட்டு போலீஸுக்கு தகவல் சொல்ல வேணாம், மன்னிச்சு விட்டுறேன்னு அனுப்பிச்சிடறோம். இவங்க திரும்ப வராங்க, வீட்டுக்கு வராங்க. இதுதாங்க இந்த படம் வந்து பைசைக்கிள் தீவ்ஸ். உலகத்தில் உள்ள அத்தனை இயக்குநர்களையும் பாதிப்புக்கு உண்டாக்குன ஒரு அற்புதமான படம். எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் அதை திரையிடப்பட்டாங்க. மூன்று நகரில் தான், கொல்கத்தா, டெல்லி, மும்பையில. சென்னையில அதுக்கப்புறம் ஒரு மூணு வருஷமா நாலு வருஷம் கழிச்சு தான் இங்க ரொம்ப ஏ ஏக்கமா இருந்தது. அதுக்கப்புறம் வந்தது.
அந்த படத்தினுடைய திரைக்கதை தமிழ்ல திரைக்கதை புத்தகமா வந்து அஜயன் பாலா, இயக்குனர் வசனகர்த்தா அஜயன் பாலா எழுதியிருக்காரு. இந்த படம் எதுக்கு சொல்ல வரணும்னா, எழுபது வருடங்களுக்கு முன்னால் வந்த ஒரு படம், இன்னைக்கு வரைக்கும் எவர் கிரீன் பைசைக்கிள் தீவ்ஸ். இது சொல்றப்ப இப்ப கொட்டுக்காளிக்குள்ள ஒரு ஒரு பேய் ஓட்டுறதுக்காக ஒரு இளம் பெண்ணை உறவினர்களுடன் முறை மாப்பிள்ளையுடன் அப்பா அம்மாவுடன் புறப்படுறாங்க. போறாங்க போறாங்க போறாங்க. போகிற இடத்தில் அவர்களுக்கு இயற்கை உபாதை வருது, மென்சஸ் டைம் வருது ஒரு பெண்ணுக்கு. அப்புறம் அந்த பெண் வந்து ஒரு பாடலை கேட்டு முணுமுணுக்கிறா. அந்த இடத்துல அந்த கட்டிக்கு போற அந்த முறை பையன் வந்து அவளை அடிக்கிறான். அவளை அடிச்சது மட்டும் சுத்தி உள்ள எல்லாரையும் அடிக்கிறான். அப்பதான் இந்த பெண்ணுக்கு ஒரு காதல் இருக்கிறது தெரிய வருது. அந்த காதல் என்ன ஏதுன்னா பேக்ரவுண்ட் சொல்லலை. அந்த காதலுக்கு எதிர்ப்பான ஒரு குழுவாக அவங்க மாறுறாங்க வந்து. அது வந்து ஜாதிய மறுப்பு காதலா, அல்லது அந்த காதலை ஏத்துக்க முடியலையா, அந்த காதலை வந்து ஏழையா பணக்காரனா எதுவுமே தெரியல. மொத்தத்துல அந்த பொண்ணு காதல்ல மறக்கணும். அந்த மறக்கிறதுக்காக அந்த பூசாரி கிட்ட கூட்டு போறாங்க. ஒரு வழியா ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் ஓடக்கூடிய அந்த படத்தில் கடைசியா பூசாரி கிட்ட போய் நிக்கிறாங்க. நின்ன பிறகு அவர் பேய் ஓட்டினாரா இல்ல இல்ல காதலனை மறக்க செஞ்சாரா, அதுக்கப்புறம் அந்த பூசாரி என்ன செஞ்சாரு, எந்த மாதிரியான தில்லாலங்கடி வேலை பண்ணாரு, இந்த கதையின் நாயகன் சூரிய என்ன ஆனாரு, என்ன பண்றாரு, இதெல்லாம் சொல்ல வேணாம். இது தாங்க, அவ்வளவுதான் கதை. இந்த கதை இந்த கதையா கேட்கும் போது எப்படி இருக்குது, இது ஏன் சுவாரஸ்யப்படுத்தி கொஞ்சமாவது நீங்க அவார்டு கேளுங்க, புது முயற்சி தான் ரைட்டு, ஒரு மியூசிக் கிடையாது, ஒரே ஷாட் போய்கிட்டே இருக்குது ரைட்டு, சலிப்பு உண்டாகுது ஒரு கட்டத்துல, கேரக்டர் வந்து நினைச்ச மேனிக்கு வந்து எல்லாரும் ஒண்ணுக்கு போறாங்க, திடீர்னு ஆய் வருதுன்றாங்க. ஓகே, அதெல்லாம் ரைட்டு, நீங்க அவார்டு ஃபிலிம், நீங்க ஒரு நீங்க ஒரு குட்டி சத்யஜித்ரே ரைட், சத்யஜித்ரே எல்லாம் அப்படி கூட எடுக்கவே இல்லை வந்து, அதெல்லாம் முடிவு பண்ணிக்கலாம். ஆனா எதை நோக்கி இது போகுதுன்ற ஒரு ஒரு விஷயம் இல்லாமல் பார்வையாளன் படம் பார்ப்பவர்களுக்கு ஒரு பயங்கர சலிப்பு தட்டுது வந்து. அந்த சலிப்பு ஏன் கொண்டு வந்து நிற்கிறான்னு தெரியல. ஒரு தவேளை இந்த கூழாங்கல் படத்தினுடைய வெற்றியில், அது கூழாங்கல் படத்தை வெற்றியை தாண்டி அதனுடைய கொண்டாட்டம், அதை நிறைய பேர் மீடியாக்கள்லாம் புகழ்ந்து பேசுறதுனால இயக்குனருக்கு இன்னும் தான் பெரிய எதுவும் நினைச்சிட்டாரோ என்ன தெரியல, மேபி இருக்கலாம். ஆனால் எப்படி ஒரு முயற்சி இதுல ஒட்டுமொத்தமா என்னன்னா, இந்த படத்திற்கு இவ்வளோ பெரிய ஹைப் கிடைச்சதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சிவகார்த்திகேயன் தயாரிப்பு தான். ஏன்னா இதை விட ஆகச்சிறந்த படங்கள்லாம் இருக்குது. அந்த படங்கள்லாம் எந்த ப்ரொமோஷனும் இல்லாமல் காணாமலே போன சம்பவங்கள்லாம் தமிழ் சினிமாவில் உண்டு, நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு திரும்பவும் சொல்ற ஒரே ஒரே படம் வந்து நான் திரும்பவும் சொல்லுவேன், தேன்னு ஒரு படம். அந்த படம் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆச்சு, பல அவார்டுகளை வாங்குச்சு. பூட்டான்ல போய் ஒரு அவார்டு வாங்குச்சு, நேபாளில் போய் அவார்டு வாங்குச்சு, அமெரிக்காவில் அவார்டு வாங்குச்சு. ஆனால் அந்த படத்துக்கு சரியான ப்ரொமோஷன் இல்லாமல் அப்படியே விழலுக்கேற்ற நீர் மாதிரி ஆயிடுச்சு வந்து. நீங்க வாய்ப்பு இருந்தால் தேன் படத்தை போட்டு பாருங்க வந்து.
ஆனால் இந்த kottukkaali எதை சொல்ல வருகிறது என்பது எனக்கு வந்து உண்மையிலே புரியல. அந்த படத்தில் உண்மையிலே இவ்வளோ நெகட்டிவ் நான் சொல்ல, உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரே ஒரு காட்சி கடைசியாக சொல்லிடுறேன். ஒரு ஷேர் ஆட்டோலையும் பைக்லையும் போயிட்டே இருப்பாங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜல்லிக்கட்டு காளை ஒன்று நிற்கும். நின்னவனே இவங்க நின்றுடுவாங்க, ஏ மாடுப்பா அப்படின்வாங்க. கிட்ட போ ஒவ்வொருத்தரா போகும்போது ஒவ்வொருத்தரும் சீரும், அது வழிவிடாது. இப்போ மாட்டுடைய உரிமையாளருக்கு குரல் கொடுப்பாங்க. மாட்டுடைய உரிமையாளர் வந்து ஒரு சின்ன பொண்ணை அனுப்புவார். அந்த மாதிரி ஒரு பொண்ணு, ஒரு ஆறு வயசு ஏழு வயசு இருக்கும். அது மெதுவாக நடந்து வந்து அசால்ட்டாக அந்த மாட்டை பிடிச்சி, ஏய் இங்கே வந்து ஏன் வழியில் நிற்கிற, இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, உன்னையும் என்னையும் சேர்த்து சந்தையில் அப்பா வித்துருவாரு வான் கூட்டுமோ. அந்த ஒரு ஒரு காட்சி பிரமாதமான காட்சி. மற்றபடி பார்த்தீங்கன்னா இது இதுக்கு தியேட்டர் வரத்துக்காக சொல்கிறேன். ஒரு நூ ஒரு ஃப்ளாட்டாக நீங்கள் இந்த படத்துக்காக நூறுரூவா டிக்கெட்னு போட்டால் கூட சரி, அந்த பார்வையாளனுக்கு நூறு ரூபாய்க்கு ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் ஓடக்கூடிய அந்த படத்தை முழுமையாக உட்கார்ந்து பார்ப்பானா என்று தெரியவில்லை. பார்க்கலாம். kottukkaali கொட்டும் காலியாக மாறுமா இல்லைன்னு தெரியல. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.